ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து சிஎம் ட்ரோஃபிக்கு அப்ளை பண்ணாமல் மறந்துட்டீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. அவங்க வந்து செப்டம்பர் 2ஆம் தேதி வரையும் நம்ம கவர்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை 2024-25க்கு மொத்தமாக 37 கோடி பரிசு தொகையை ஒதுக்கியிருக்காங்க. இது கேர்ள்ஸ்க்கு தனியாக, பாய்ஸ்க்கு தனியாக, தனித்தனி போட்டியாக மொத்தம் நடக்குது. மொத்தம் 53 வகையான போட்டிகள் நடக்குது. மாவட்டம், மண்டலம், மாநில அளவிலான போட்டிகள் நடக்குது. ஸோ இந்த சிஎம் ட்ராஃபினால் என்ன பயன்னா, நிறையா ஸ்டூடெண்ட்ஸு, அதாவது விளையாட்டு வீரர்களை உருவாக்குவாங்க. உங்களுக்கே தெரியும், பாரிஸ் ஒலிம்பிக்கில் மொத்தமே இந்தியாவுக்கு ஆறே ஆறு பதக்கங்கள் தான் கிடச்சிச்சு. மாணவர்கள் அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. மொத்தமாக 5 கேட்டகரியில் நடக்குதுங்க. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள்னு 5 கேட்டகரியில் நடக்குது. செப்டம்பர், அக்டோபர் மந்தில் தான் இந்த கேம்ஸ் எல்லாம் நடக்க போகுது. மொத்தம் 53 கேம்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸு இண்டிவிஜுவல் பிளேயராக விளாட்றாங்கன்னா ஈவெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 1 லேக்கும், செகண்ட் ப்ரைஸு 75,000-உம், தேர்ட் ப்ரைஸ் வந்து 50,000 சொல்லியிருக்காங்க. இந்த டைம் வந்து ஃபோர்த்து ப்ரைஸும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டீம் ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 75,000-உம், செகண்ட் ப்ரைஸ் வந்து 50,000-உம், தேர்ட் ப்ரைஸ் வந்து 25,000 சொல்லியிருக்காங்க. இதுக்குமே டீம் ஈவெண்ட்டுக்குமே வந்து ஃபோர்த்து ப்ரைஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தடவை ஃபோர்த்து ப்ரைஸ் இருக்கும். Registration வந்து இந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து செப்டம்பர் 2ஆம் தேதிக்குள்ளே வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ செப்டம்பர் 2 வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்னா 12லேருந்து 19 வயசுக்குள்ளே இருக்கணும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னால் 17லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி பப்ளிக் மெம்பர்னால் அவங்க வந்து பிட்வீன் 15 வயசுலேருந்து 35 வயசு வரை இருக்கலாம். இதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள்னா அவங்களுக்கு ஏஜ் எந்த லிமிட்டுமே கிடையாது. இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வின் பண்ணீங்கன்னா உங்களோட ஹையர் எஜுகேஷன், வேலை வாய்ப்பில் முன்னுரிமையும் சலுகைகளும் கிடைக்குங்க. எப்படியாவது இந்த காம்படிஷனில் கலந்துக்குங்க. கலந்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒர்க்கிங் டேயில் 10 AMலேருந்து 5 PMக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாராவது ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க கொஞ்சம் கேளுங்களேன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.